Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த முருகன் மற்றும் பாபு ஆகியோர் தங்கள் ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் தாங்கள் இருவரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த புதுக்குடியை சேர்ந்த நாராயணன் என்பவரை தாக்கி கத்தியை காட்டி மிரட்டி அந்த தங்கச் செயினை பறிக்க முயன்றதாகவும், நாராயணன் என்பவர் கொடுத்த புகாரின் பெயரில் தங்கள் மீது காவல்துறையினர் பொய்யான வழக்கு பதிந்து கைது செய்து தற்போது தாங்கள் சிறையில் இருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் இந்த பொய் வழக்கில் தங்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் ஆனது நீதிபதி நக்கீரன் முன்பு இன்றைக்கு விசாரணை வந்தபோது விசாரணை போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குற்றவாளிகள் இருவரும் மீதும் நெல்லை மாவட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கு காவல்துறை திட்டமிட்டு போடப்பட்டதாகவும் பொய் வழக்கு எனவும், இந்த வழக்கில் புகார் கொடுத்த நபர் மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர், மேலும் மேலும் அந்த மது மது பழக்கத்துக்கு உள்ளார் எனவும் தெரிவித்தனர். இதனால் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் அவருக்கு ஒரு ஒரு புல் பாட்டில் மதுவை வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து கையெழுத்து கையெழுத்து வெற்று பேப்பர் கையெழுத்து வாங்கி அந்த இந்த வழக்கு பதிவு செய்ததாகவும் தெரிவித்தார். மேலும் அவரை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்த படுத்தலாம் எனவும் அவரிடமே நீதிபதி விசாரணை செய்த செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவித்த தெரிவித்த தெரிவித்தனர். அப்போது அந்த புகார் கொடுத்த நாராயணன் என்பவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது விசாரணை செய்த நீதிபதி அது அந்த என்ன நடந்தது எனவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து புகார் கொடுத்த நாராயணன் என்பவர் காவல்துறையினர் தனக்கு மது வாங்கி கொடுத்ததாகவும் கையெழுத்து போடப்பட்டதாகவும் கையெழுத்து போடாவிட்டால் தன்னை அடிப்பார்கள் எனவும் பயந்துதான் கையெழுத்து போடப்பட்டார் எனவும் தெரிவித்தார். மேலும் அந்த இருவர் அந்த இருவரும் பாதிக்கப்படும் பாதிக்கப்படும் என்ற என்ற அச்சத்தால் அந்த மிகுந்த வேதனை அடைந்த நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வந்ததாகவும் தற்போது சாட்சியை சாட்சியை சொல்வதாகவும் தெரிவித்தார். இதனை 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 கேட்டு வேதனை அடைந்த நீதிபதி சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் அழைத்து இது போன்ற செய்வது சரியான கேள்வி எழுப்பிய நீதிபதி மேலும் ஒரு குற்றவாளி மீது இருபது மற்றும் முப்பது வழக்குகள் அந்த நிலையில் உள்ளது எனவும் தெரிவித்த போலீசார் அந்த பெருமை பெருமை எனவும் கேள்விப்பட்டார். அவ்வப்போது அந்த இது போன்ற எந்த ஒரு குற்றவாளியும் ஒரு குற்றம் மற்றும் குற்றவாளியை குற்றம் செய்த போது வழக்கு பதிவு செய்த நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கி கொடுத்தால் கொடுத்தால் மட்டுமே அவர் குற்றத்தை செயல்பாடு குற்றம் மீண்டும் குற்றம் செய்ய மாட்டார் எனவும் தெரிவித்தார். மேலும் இது போன்ற வழக்குகள் மேலும் தொடராமல் இருக்க வேண்டும் எனவும் எச்சரித்த நீதிபதி அந்த இந்த வழக்கில் ஜாமீன் கோரிய இருவருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தார்.